ஒரு மனிதனின் உயரத்தை அவன் எண்ணங்கள்தான் தீர்மானிக்கின்றன. Elon Musk, Steve Jobs, Jeff Bezos போன்ற வெற்றியாளர்களின் வாழ்க்கை இதற்கு உயிருள்ள உதாரணம். நெபோலியன் ஹில் தனது திங்க் அண்ட் குரோ ரிச் என்ற புத்தகத்தில், நீ எதை நினைக்கிறையோ அதுவாகவே மாறுகிறாய் என்று சொன்னார். அப்படியென்றால் ஒரு கேள்வி எழுகிறது. அனைவருக்கும் கனவுகள் இருக்கின்றன. ஆனால் ஏன் பலர் வாழ்க்கையில் முன்னேற முடியாமல் தவிக்கிறார்கள்? அவர்களுக்கு எதிர்காலம் தெரியாதா? அவர்களுக்குள் இருக்கும் திறன் அவர்களுக்கு தெரியாதா? இன்றைய கதை இந்த கேள்விகளுக்கான பதிலை உங்களுக்கு சொல்லப் போகிறது. ஒரு பெரிய ரயில் நிலையத்தில ஒரு ஏழை மனிதன் வாழ்ந்து வந்தான். அவன் தினமும் பயணிகளை பார்த்து கையை நீட்டி பிச்சை எடுத்து வாழ்ந்தான். அதே இடம், அதே வாழ்க்கை, எந்த மாற்றமும் இல்லை. ஒரு நாள் அந்த நிலையத்திற்கு அழகான உடை அணிந்த, தன்னம்பிக்கை நிறைந்த ஒரு தொழிலதிபர் வந்தார். அவரை பார்த்ததும் அந்த ஏழை மனிதன் மனதில் நினைத்தான், இவர் பெரிய பணக்காரர் போலிருக்கிறார். இவர் கண்டிப்பாக அதிகமாக கொடுப்பார். அவன் அவரை அணுகி கையை நீட்டினான். ஆனால் பணம் கொடுப்பதற்கு பதிலாக அந்த தொழிலதிபர் ஒரு கேள்வி கேட்டார். நீ எப்போதும் மற்றவர்களிடமிருந்து மட்டும் வாங்குகிறாயா? நீ இதுவரை யாருக்காவது ஏதாவது கொடுத்திருக்கிறாயா? இந்த கேள்வி அவனை அதிர்ச்சியடைய வைத்தது. அவன் இதுவரை இப்படிப்பட்ட கேள்வியை கேட்டதே இல்லை. அவன் மெதுவாக சொன்னான், சார், நான் ஒரு பிச்சைக்காரன். என்னிடம் கொடுக்க எதுவும் இல்லை. வாங்குவதுதான் என் வாழ்க்கை. தொழிலதிபர் சிரித்தார். பிறகு மென்மையாக சொன்னார், நீ உன்னிடம் கொடுக்க எதுவும் இல்லை என்று நினைத்தால் வாங்கும் உரிமையும் உனக்கு இல்லை. நான் வியாபாரி. பரிமாற்றத்தில்தான் நான் நம்பிக்கை வைக்கிறேன். நீ ஏதாவது கொடுத்தால் நான் ஏதாவது தருவேன். அவர் அப்படியே ரயிலில் ஏறி சென்றார். அந்த மனிதன் அங்கேயே நின்றான். அந்த வார்த்தைகள் அவன் மனதில் சுற்றி கொண்டே இருந்தன. எதையும் கொடுக்காமல் நான் ஏன் எதிர்பார்க்கிறேன்? நான் உண்மையிலேயே வெறுமையா? அன்றிரவு அவனுக்கு தூக்கம் வரவில்லை. இரண்டு நாட்கள் அவன் பிச்சை எடுக்கவில்லை. மூன்றாவது நாள் ரயில் பாதையோரம் வளர்ந்திருந்த காட்டுப்பூக்களை பார்த்தான். அந்த நேரத்தில் ஒரு யோசனை வந்தது. நான் பணம் வாங்கினால் பதிலுக்கு ஒரு பூ கொடுத்தால்? அடுத்த நாள் முதல் அவன் ஒரு புதிய முறையில் பிச்சை எடுத்தான். யாராவது காசு கொடுத்தால் அவன் சிரித்தபடியே ஒரு பூ கொடுத்தான். அதிசயம் நடந்தது. மக்கள் சிரித்தார்கள். சிலர் நன்றி சொன்னார்கள். சிலர் அதிகமாக கூட கொடுத்தார்கள். அவன் கவனித்தான். பூக்கள் இருந்தால் பணமும் அதிகம். பூக்கள் இல்லையென்றால் காசும் குறைவு. அப்போது அவனுக்கு புரிந்தது. மக்கள் இரக்கம் காரணமாக இல்லை, பரிமாற்றம் காரணமாக தான் கொடுக்கிறார்கள். ஒரு நாள் மீண்டும் அந்த தொழிலதிபரை அவன் பார்த்தான். ஓடிச் சென்று சொன்னான், சார், இன்று என்னிடம் கொடுக்க ஏதோ இருக்கிறது. நீங்கள் காசு கொடுத்தால் நான் பூ தருகிறேன்.
தொழிலதிபர் சிரித்து காசு கொடுத்தார். பூக்களை வாங்கிக் கொண்டார். பிறகு சொன்னார், இன்று நீ பிச்சைக்காரன் இல்லை, நீ ஒரு வியாபாரி. அந்த வார்த்தை அவன் வாழ்க்கையை மாற்றியது. அன்று அவன் அந்த ரயில் நிலையத்தை விட்டுவிட்டான். திரும்பி ஒருபோதும் பிச்சைக்காரனாக வரவில்லை. ஆறு மாதங்கள் கழித்து அதே நிலையத்தில் இரண்டு நன்றாக உடை அணிந்த மனிதர்கள் சந்தித்தனர். ஒருவர் மற்றவரை பார்த்து கேட்டார், நம்ம இருவரும் முன்பு சந்தித்திருக்கிறோமா? மற்றவர் சிரித்தார், ஆமாம், இரண்டு முறை. அப்போதுதான் அவர் அடையாளம் கண்டார். நீ அந்த பூ கொடுத்த மனிதனா? அவன் சிரித்தபடி சொன்னான், ஆமாம், இப்போது நான் ஒரு பூ வியாபாரம் நடத்துகிறேன். அதை வளர்க்க பயணம் செய்கிறேன். கதையின் கருத்து, மாரல்: நம் வாழ்க்கை நாம் நம்மை பற்றி என்ன நினைக்கிறோம் என்பதால் தான் உருவாகிறது. நீ உன்னை சிறியவனாக நினைத்தால் வாழ்க்கையும் சிறியதாகவே இருக்கும். உன் திறனை நம்பினால், உன் எண்ணங்களை மாற்றினால் உன் எதிர்காலமும் மாறும். பெற வேண்டுமென்றால் முதலில் கொடுக்க கற்றுக்கொள்.